இந்திய எல்லைக்குள் அத்துமீறி பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் நடத்தியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜம்மு காஷ்மீரின் சம்பா பகுதியில் ட்ரோன்களை வீசி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாக ANI தகவல் தெரிவித்துள்ளது. இந்திய எல்லைக்குள் அத்துமீறி பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் நடத்தியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் சம்பா பகுதியில் ட்ரோன்களை வீசி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியுள்ளது. சண்டை நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. எந்தெந்த பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது குறித்து ஆனந்த் விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பராசக்தி. நான் இப்போ இருக்கிறது ஜம்மு காஷ்மீரில், அதுவும் ஜம்முல இருக்கேன். இன்னைக்கு மதியம் இங்கே வந்து சங்கியா அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு சென்று, அங்கே எல்லையோர கிராமம் அது, அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவங்க போர் நேரத்தில் இல்லாட்டி பாகிஸ்தான் தாக்குதல் பண்ணால் என்ன மாதிரியான ஒரு முன்னெச்சரிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்காக போயிருந்தோம். போனப்போ அங்கே காணொலிகள்லாம் எடுத்த பிறகு அங்கேருந்த இராணுவ வீரர்கள் என்னிடம் வந்து, நீங்கள் கிளம்பணும் உடனே, 5 மணி, நான் இது ஒரு 5 மணி இருக்கும் இன்னைக்கு சாயங்காலம், நீங்கள் இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் கிளம்பணும் அப்படின்னாங்க. நான் ஏன் எதற்குன்னு கேட்டேன். அவங்க வந்து இல்லை நீங்கள் கிளம்பணும், எங்களுக்கு இங்கே இருக்கிறது சேஃப் கிடையாது, இந்த கிராம மக்களை தவிர்த்து வேற யாரும் இங்கே இருக்க வேண்டாம், எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை தொடர்ந்து நாங்கள் 5 மணிக்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி ஜம்மு வந்தாச்சு. ஜம்மு வந்து சிறிது நேரம் கழித்து தகவல் வந்திருக்கு, பாகிஸ்தான் மீண்டும் எல்லையை தாண்டி அப்பாவி மக்கள் மீது ட்ரோன் தாக்குதல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இன்னைக்கு 8 மணிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மக்களை சந்திக்க போறார் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மிகப்பெரிய பரபரப்பு உலகம் முழுவதும் ஏற்பட்டது. ஆனால் என்ன நமக்கு தெரியும், 8 மணிக்கு பிரதமர் மக்களை சந்திக்கிறார் அப்படின்னு சொன்னா அது மிக முக்கியமான விஷயமாக இருக்கும் அப்படின்னு. இதற்கு முன்னாடி டிமானிட்டைசேஷன் அறிவிக்கும் போதும் சரி, லாக்டவுன் அறிவிக்கும் போதும் சரி, அனைத்துமே அந்த 8 மணிக்கு மக்களை சந்திக்கும் போது தான் அவர் செய்தார். அதனால இன்னைக்கு 8 மணிக்கு அவர் மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உலகம் முழுக்கும் ஏற்பட்டது. அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யும் விதமாக பிரதமரனுடைய பேச்சும் இருந்தது. பிரதமர் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு இந்தியரும் 140 கோடி இந்தியரும் மனதில் நினைக்கக்கூடிய அந்த கோபத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது தீவிரவாதத்தை, பயங்கரவாதத்தை ஒருபோதும் இந்தியா அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய ஒரு மகத்துவம் வாய்ந்த இந்த தேசம் ஏற்காது அப்படின்றத ரொம்ப தெளிவா உலகிற்கு எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் அது பேசும்போது சொன்னாரு, இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் மத்தியஸ்தம் பண்ண எவரும் வர வேண்டாம், இந்தியா பாகிஸ்தான் இடையில இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி கொள்கிறோம், எங்களுக்கு மூன்றாவது ஒருத்தர் தேவையில்லை. பேச்சுவார்த்தையும் எதை பற்றி இருக்கும் அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீண்டும் இந்தியாவிடம் ஒப்படைப்பதை குறித்து மட்டும்தான் இருக்குமே தவிர வேற எதையும் நாங்கள் பேசுவதற்கு தயாராக இல்லை. அதே மாதிரி தீவிரவாதத்திற்கு எதிராக எப்படி நாம இணைந்து பணி செய்யலாம், இந்த 2 விஷயத்தை தவிர பாகிஸ்தானிடம் பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு ரொம்ப மிக தெளிவா சொல்லியிருந்தார். அதே மாதிரி நம்ம பார்த்திருப்போம், பாகிஸ்தான் பிரதமர் பேசும்போது அவர் இந்த போர் நிறுத்தத்தை பற்றியெல்லாம் பேசி பாகிஸ்தான் ராணுவம் செய்த சாகசங்களை எல்லாம் அவர் பாட்டுக்கு அவருக்கு வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு கடைசியில டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நன்றி சொன்னார். ஆனா இன்னைக்கு பிரதமருடைய பேச்சு, இந்திய பிரதமருடைய, பாரத பிரதமருடைய நரேந்திர மோடியுடைய பேச்சை கேட்டீங்க அப்படின்னு சொன்னா எந்த ஒருத்தருக்கும் அவர் நன்றி தெரிவிக்கவில்லை. அமெரிக்கா ஜனாதிபதியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, அவர் வந்து அந்த நன்றியை தெரிவிக்கவில்லை. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா இந்தியா போரை தொடர்கிறது, பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்த யுத்தத்தை இந்தியா தொடர்கிறது அப்படிங்கிறத மிக தெளிவா அவர் வந்து 140 கோடி இந்தியர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் மிக அழகாக அவர் எடுத்து சொன்னார். அதை தொடர்ந்து அவர் அந்த மக்களை சந்தித்து 8 மணிக்கு அவருடைய உரையை முடித்து சில மணி நிமிடங்கள்லயே இன்னைக்கு இப்ப இந்தியாக்குள்ள புகுந்து ட்ரோன் வந்து மக்களை தாக்க முயற்சி பண்ணியிருக்கு. ஆனால் நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் மீண்டும் ஒரு முறை உலகிலேயே மிகப்பெரிய, மிக அழகான, ஆழமான, தரமான ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்மது அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்கு. வந்த இந்தியாவுக்குள்ள வந்த அத்தனை ட்ரோன்களையும் தகர்த்திருக்கு. இந்தியாவுக்குள்ள ஒரு பகுதிக்கு வரல, சாம்பா, விஜயபூர், அதுக்கப்புறம் அரினியா அப்படிங்கிற பல பகுதிகளுக்கு இந்த ட்ரோனானது வந்திருக்கு. அத்தனை ட்ரோன்களையும் இப்ப வந்திருக்கக்கூடிய தகவலின்படி இந்தியாவினுடைய பாதுகாப்பு சிஸ்டம், டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து தகர்த்து தரிமட்டமாக்கி இருக்கு. பராசக்தி,
கண்டிப்பாக ஆனந்த், தாக்குதல் நடத்தப்படலாம் என இந்திய ராணுவம் தெரிவித்ததாக சொல்றீங்க. இப்ப அங்க எந்த அளவு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு, அது குறித்து விரிவா சொல்லுங்க. அங்களுடைய மக்களின் மனநிலை எவ்வாறு இருக்கிறது, மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது இந்த தாக்குதலுக்கு பிறகு, இது குறித்து விரிவா சொல்லுங்க ஆனந்த்.
தாக்குதல் நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லல, நீங்க இங்க இருக்காதீங்க, எல்லையோர பகுதிகளில் நீங்க இருக்காதீங்க, நீங்க கிளம்புங்க அப்படின்னு நம்மளை எச்சரிச்சாங்க. அப்பவே நான் சில விஷயங்கள் நினைச்சேன், ஒருவேளை இருக்குமோ, தாக்குதல் நடத்துவாங்களோ அப்படின்னு நினைத்த மாதிரியே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. முன்னெச்சரிக்கை விதமாக அந்த கிராமத்துக்கு வந்த நான் வெளிப்பகுதியிலிருந்து வந்திருக்கேன், என்னை ஐடென்டிஃபை பண்ணி நீங்க வெளில போங்க அப்படின்னு இந்திய ராணுவம் வந்து சொல்லும் போதே நமக்கு தெரியுது, இந்திய ராணுவத்துக்கு, இந்திய பாதுகாப்பு படையினருக்கு, இந்திய எல்லையோர டிஃபென்ஸ் பார்டர் ஃபோர்ஸுக்கு ஒவ்வொரு இந்தியர் மீதும் எந்த அளவுக்கு அக்கறை இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, என்னதான் சீஸ்ஃபயர் அறிவித்திருந்தாலும், என்னதான் வந்து போர் ஒரு தற்காலிகமாக இந்த சண்டை நிறுத்த வைக்கப்பட்டிருந்தாலும் இந்தியா எச்சரிக்கையாக தான் இருந்திருக்கு. இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறை வந்து மிக எச்சரிக்கையாக இருந்திருக்கு. ஏன்னா பாகிஸ்தானுடைய கடந்த கால வரலாறு நமக்கு தெரியும். சொல்வது ஒண்ணு, செய்வது ஒண்ணு, ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெப்ட்ல திரும்பக்கூடிய கேவலமான பழக்கம் கொண்ட ஒரு நாடு பாகிஸ்தான். அந்த அரசும் அந்த இராணுவமும் மிக உலகிலே மிக மட்டமான மக்களால் வந்து வழிநடத்தக்கூடிய அந்த சிஸ்டம் அது. அதனால என்னதான் சீஸ்ஃபயர், என்னதான் சண்டை நிறுத்தம் என்றாலும் மிக துல்லியமாக, மிக எச்சரிக்கையாக இந்திய ராணுவமும் இந்திய பாதுகாப்பு படையும் இருந்திருக்கு. அதனாலதான் இப்ப இந்த ட்ரோன் அட்டாக்கை கூட நம்மளால தடுத்து நிறுத்தி இருக்க முடியுது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பேசும்போது நம்மளுடைய ராணுவ அதிகாரிகள் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல ஏர் மார்ஷல் கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க பிரஸ்ல இருந்து, இந்த மாதிரி பாகிஸ்தான் வந்து நியூக்ளியர் வெப்பன்லாம் வச்சிருக்கோம், எங்க நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கிற இடத்தையே இந்தியா தாக்கிருச்சு அப்படின்னு சொன்னபோது அவர் ஒரு பதில் வந்து அவர் ஒரு கேள்வியா முன் வச்சாரு. அது வந்து மிக ஆழமா நம்ம கவனிக்கணும். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஓஹோ பாகிஸ்தான் நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கா அப்படிங்கிறத ஒரு கிண்டலா சொல்லியிருக்காரு. இதுல மிகப்பெரிய ஆழமான ஒரு விஷயம் இருக்கு. அப்போது இந்தியா பாகிஸ்தான் வைத்திருக்கக்கூடிய நியூக்ளியர் வெப்பனை துளி கூட மதிக்கவில்லை. அவர்கள்கிட்ட இருப்பதை துவம்சம் பண்ணக்கூடிய, அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அனைத்து தொழில்நுட்பமும் இந்தியாவிடம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம அந்த ஒரு நகைச்சுவையாக அவர் ஒரு சர்க்காஸ்டிக்கோட அவர் சொன்ன அந்த பதில்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம 140 கோடி இந்தியர்களும் இந்த அரசு மீதும் நமது பாதுகாப்பு படை மீதும் முழு நம்பிக்கை வைக்கலாம். இந்தியாவை இவர்கள் பாதுகாப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை பராசக்தி.
கண்டிப்பாக ஆனந்த், இப்ப பிரதமர் மோடி பாகிஸ்தானை எச்சரித்த சில நிமிடங்களிலேயே மீண்டும் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளது. அது மட்டும் இல்லாம இரு நாட்டு உயர் அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதையும் மீறி இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? அதை பத்தி சொல்லுங்க நீங்க.
இல்ல, தொடர்ந்து நான் சொல்றது தான், பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடை நம்ம நம்பவே கூடாது. இதற்கு முன்னாடியே ஒரு காணொலியில நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த போரை நடத்துவது பாகிஸ்தான் அல்ல, பாகிஸ்தான் வெறும் ஒரு பணத்துக்கு மாரடிக்கக்கூடிய தேசம். அவர்களுக்கு பணம் கொடுப்பது சைனாவாக இருக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அமெரிக்கா சீனா இடையே வந்து ஒரு டாரிஃப் வார் போயிட்டு இருக்கு. அதை வந்து சைனா வந்து அதை சரி செய்யணும்னா அவங்களுக்கு குறைந்தது 18 மாதங்கள் தேவை. அந்த 18 மாதங்கள் இந்தியா வந்து நிம்மதியாக இருந்தால் சைனாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில் நிலையங்கள் வந்து இந்தியாவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை தடுத்து நிறுத்தணும்னா இந்தியாவில் ஒரு பரபரப்பான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதற்காக சைனா எப்போதும் தன்னுடைய அடியாளாக பயன்படுத்தக்கூடிய பாகிஸ்தானை இந்த பெஹல்காம் தாக்குதலை நடத்தியிருக்க கூடும் அப்படிங்கிற தகவலும் நமக்கு வருது. ஆகையால பாகிஸ்தான் ஒரு ப்ராக்சி நேஷன். இது இந்தியாவுக்கு எதிராக, இந்தியாவின் வளர்ச்சிக்கு எதிராக சீனா போன்ற நாடுகள் கூட்டாக செய்யக்கூடிய சதி. இதை முறியடிக்க அத்தனை ஸ்ட்ராட்டஜியும் அதற்கான தொழில்நுட்பமும் அதற்கான திராணியும் தெம்பும் நமது நாட்டுக்கும் நமது நாட்டு அரசுக்கும் நமது பாதுகாப்பு படையினருக்கும் இருக்கு. இதெல்லாம் நான் மீண்டும் சொல்கிறேன், நம்ம யாரும் இந்தியர்கள் அச்சப்பட வேண்டாம். நம்மளை பாதுகாத்து கொள்ள நமக்கு தெரியும், நமக்கு யார் உதவியும் தேவையில்லை. அதை தான் இன்று பிரதமர் ரொம்ப ஆழமாக அழுத்தி கூறியிருக்கிறார். மீதி தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி ஆனந்த். பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்களை இந்திய ராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். பாகிஸ்தான் ட்ரோன்களை இந்திய ராணுவம் இடைமறித்த போது வெடிச்சத்தம் கேட்டதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கும். ஜம்மு காஷ்மீரின் சம்பா கட்ரா பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கையாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்திய எல்லைக்குள் அத்துமீறி பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் நடத்தியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீரின் சம்பா பகுதியில் ட்ரோன்களை ஏவி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தானின் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தப்பட்டன. இரு நாட்டு ராணுவ அதிகாரிகளும் இன்று மாலை பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதலை தொடங்கியுள்ளது. சண்டை நிறுத்தத்தை மீறி மீண்டும் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்களை இந்திய ராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தினர். பாகிஸ்தான் ட்ரோன்களை இந்திய ராணுவம் இடைமறித்த போது வெடிச்சத்தம் கேட்டதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் சம்பா கட்ரா பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கையாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் சம்பா கட்ரா பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கையாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜம்மு காஷ்மீரின் சம்பா கட்ரா பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கையாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். மகேஸ்வரன், விரிவான தகவலை சொல்லுங்க.
பராசக்தி, கடந்த ஒரு வார காலமாகவே ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட எல்லையோர பகுதிகளில் தொடர்ச்சியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின் விளக்குகள்லாம் அங்க முற்றிலுமாக மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு மின் விளக்கு அணைக்கப்பட்டு பிளாக் அவுட்ஸ் வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்கு இரவு நேரங்கள்ல. அந்த வகையில இன்றைக்கு ஜம்மு காஷ்மீர்ல சம்பா பகுதியில ட்ரோன்கள் கொண்டு பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியிருக்கு. மீண்டும் போர் நிறுத்தம் என்று சொல்லிவிட்டு இரண்டு நாடுகளுடைய ராணுவ உயரதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு பிறகு மீண்டும் இப்படி ஒரு அத்துமீறலை சர்வதேச சமூகத்தை ஏமாற்றி இருக்கிறது, இந்தியாவையும் ஏமாற்றி ஒரு தாக்குதலை இப்ப அரங்கேற்றிருக்கு. நம்ம வெற்றிகரமா முறியடிச்சிருக்கோம். இதை இப்படி அவங்க செய்வாங்கன்னு இந்தியாவுடைய பொறுத்த வரைக்கும், ஏன்னா போர் நிறுத்தம்னு அறிவிச்ச அன்னைக்கே இது போன்ற ஒரு அத்துமீறலை, போர் நிறுத்த மீறலை அவங்க செய்தவர்கள். எல்லை கட்டுப்பாட்டு பகுதியை கடந்தும் தாக்குதல் நடத்தினாங்க. இந்திய வான்வெளிக்குள்ளேயும் அவர்களுடைய ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல் நடத்த பார்த்தாங்க. அதை நம்ம வெற்றிகரமா முறியடித்த நிலையில தடுப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கையை இந்திய ராணுவம் எடுத்திருக்கு. அந்த பகுதிகளில் இப்ப சம்பா, ஜட்ரா, கட்ரா உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் வந்து முழுமையாக மின் விநியோகம் ரத்து செய்யப்பட்டு மின் விளக்குகள் அணைக்கப்பட்டு பிளாக் அவுட்ஸ் அங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. சண்டை நிறுத்தத்தை அவர்கள் மீறி இருக்கிறது நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். அவர்கள் அந்த இராணுவத்துக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை அல்லது கட்டளைக்கு கீழ்ப்படிதல், ஒரு கட்டுப்பாடு இல்லையா, இராணுவத்துக்குள்ளே பிளவுபட்டு இருக்கிறாங்களோ இராணுவம், அப்ப அரசனுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இராணுவம் இருக்கிறா என்கிற இந்த கேள்வி எல்லாம் வருது. ஏன்னா இரண்டு நாடுகளுமே ஒரு போர் நிறுத்தம் என்பது ராணுவ அதிகாரிகள் மட்டுமே தன்னிச்சையா முடிவெடுத்த முடியாது. ராணுவ அதிகாரிகளுக்கு இரண்டு நாட்டுடைய அரசுகள் அந்த உத்தரவாத அந்த முழு அதிகாரத்தை கொடுப்பாங்க. அப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன சூழலோ அதுக்கேற்ற நீங்க முடிவெடுத்துங்க, தாக்குதலா இலக்கை நீங்களே தீர்மானிங்க, நேரத்தை நீங்களே தீர்மானிங்க, நீங்க ஆபரேஷனை நீங்களே எப்படி வேணுமானும் நடத்தலாம் அப்படின்னு இந்திய அரசு, அதாவது இன்னும் வெளிப்படையாகவே பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டிருந்தாரு, ராணுவத்துக்கு முழு சுதந்திரம் முழு அதிகாரத்தை நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்னு. அப்ப அதுக்கேற்ப இந்திய ராணுவம் பேச்சுவார்த்தை போர் நிறுத்தம்னு அவங்க வந்தோடனே நாமளும் போர் நிறுத்தங்கிற ஒரு இடத்துக்கு வந்தோம். அதாவது ராணுவ நடவடிக்கையை நிறுத்துறங்கிற இடத்துக்கு வந்தோம். ஆனா பாகிஸ்தான்ல அப்படி இல்லை. பாகிஸ்தானுடைய பிரதமரே இந்த போர் நிறுத்தத்திற்கு காரணமாக இருந்த அமெரிக்காவுக்கு நன்றி அப்படியெல்லாம் சொல்லியிருக்க சூழல்ல சீனாவும் இந்த போர் நிறுத்தத்துக்கு பாகிஸ்தான் அரசு வந்ததுக்கு பாராட்டுக்கள், நாங்க உங்களுக்கு துணை நிற்கிறோம்னு சீனாவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசியிருந்ததுக்கு பிறகும் போர் ஒரு நாள் மட்டும்தான் அமைதியானது எல்லை பகுதியில் இருந்திருக்கு. மக்கள் ஒரு நாள் தான் நிம்மதி பெருமிச்சு விட்டாங்க. ஆனா அடுத்த நாளே இன்றைக்கு கடந்த 10ஆம் தேதி போர் நிறுத்தம் என்று 5 மணிலிருந்து போர் நிறுத்தம் என்று 6 மணி அளவில் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டது. அடுத்த சில மணி நேரத்திலேயே நேற்று முன்தினம் இந்த எல்லை பகுதிகளை அத்துமீறி தாக்குதல் நடத்தினாங்க. இன்னைக்கு ரெண்டு நாடுகளுடைய ராணுவ உயரதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. முதல் சுற்று நிறைவடைந்திருக்கிறது. அதுல சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதோட என்ன அம்சங்கள் என்று வெளிப்படையா என்ன அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படல. அவர்கள் பேசி இன்றைக்குமே அவர்கள் 5 மணி அளவு தான் பேச்சு நடத்தினாங்க. அவர்கள் பேசி அடுத்த சில மணி நேரத்துக்குள்ளாகவும் இப்படி ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. ஆக பாகிஸ்தான்ல நடைபெறுகின்ற அரசு என்பது அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசா ஜனநாயக அரசா இல்ல. அங்க ஒரு ராணுவம் தான் தொடர்ந்து இப்பவும் ஆட்சியில இருக்கு. இருக்கிற பிரதமர் ஒரு பொம்மையா தான் இருக்கிறாரு. அப்ப அதுவும் அது வந்து மீண்டும் உறுதியா இருக்கு. இன்னொரு பக்கம் ராணுவத்தினுடைய உயர் அதிகாரிகள், ராணுவ நடவடிக்கைக்கான இயக்குனர் தலைமையிலான DGMOன்னு சொல்லுவாங்க, அவர்கள் அந்த அதிகாரிகள் மட்டத்தெல்லாம் இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அப்ப அவர்கள் ஒப்புக்கொண்டுதான் அந்த பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்ப ராணுவம் ஒரு தரப்பு போர் நிறுத்தம் என்று தாக்குதல் ராணுவ நடவடிக்கை நிறுத்தம் என்று பேச்சுவார்த்தை நடத்துது. இப்ப இன்னொரு தரப்பு அந்த போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ளாத அதே நாட்டுடைய ராணுவம், ஒரே நாட்டோட ராணுவம் ரெண்டு நிலைப்பாடை எடுக்குதா? ராணுவத்துக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இல்லையா? இப்ப இந்திய ராணுவத்தினுடைய தளபதி ஒரு உத்தரவை பிறப்பித்தார்னா அந்த உத்தரவு காஷ்மீர் முதல் நம்ம கன்னியாகுமரி வரை இருக்கிற அனைத்து ராணுவ வீரர்களுமே அதை அப்படியே பின்பற்றுவாங்க. இதுதான் இந்திய ராணுவ, அதுதான் சில நேரங்கள்ல ராணுவ கட்டுப்பாடு அப்படின்னா சில அரசியல் கட்சிகள்லாம் சொல்லுவாங்க. அப்படி ஒரு கட்டுப்பாடான ராணுவமா இந்தியா இருக்கு. ஆனா பாகிஸ்தான்ல அப்படி இல்ல. ராணுவத்துக்குள்ளேயே ஒற்றுமை இல்ல, ராணுவ பிறப்பிக்கிற உத்தரவே ராணுவம் நடைமுறைப்படுத்த மாட்டேங்குது அப்படிங்கிறதான் இது காமிக்குது. அப்ப ராணுவம் பிளவுபட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த தாக்குதல் மூலமாக தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம். பராசக்தி.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.